கொல்கத்தால பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட நிகழ்வு எல்லோரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த விவகாரத்துல அடுத்தடுத்து வரக்கூடிய தகவல்கள் பேரதிர்ச்சியை தரக்கூடியதா இருக்கு. பயிற்சி மருத்துவர் கொல்லப்பட்ட பிறகு அவருடைய உடல் கைப்பற்றப்பட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பிரேத பரிசோதனைக்கு பின்பு அந்த ரிப்போர்ட்ல வந்திருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த குற்றவாளியினுடைய பின்னணி, காவல்துறையினுடைய விசாரணையில வந்திருக்கக்கூடிய தகவல்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதா இருக்கு. அதே நேரத்துல நேற்று இரவு ஆர்ஜி கர் மருத்துவமனையில ஒரு வன்முறை கும்பல் உள்ள பூந்து பெரிய தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அமைதியான முறையில மருத்துவர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கும் போது யார் இந்த தாக்குதலை பண்ணது அப்படிங்கிற கேள்விகளும் எழுந்திருக்கு. இப்போ கொல்கத்தால ஆர்ஜி கர் மருத்துவமனையிலும் அதே நேரத்துல பயிற்சி மருத்துவர் கொல்லப்பட்ட வழக்கிலையும் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஆர்ஜி கர் மருத்துவமனையில ஒரு பெண் இறந்து கிடப்பதா காவல்துறைக்கு தகவல் வருது. அது தற்கொலைன்னு முதல் கட்டமா சொல்றாங்க. ஆனால் அதன் பிறகு காவல்துறை நேரா ஸ்பாட்டுக்கு போய் பாக்குறாங்க. இது தற்கொலை இல்ல அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. காரணம் என்ன அப்படின்னா, இறந்து போயிருந்த பெண்ணினுடைய உடல் அரை நிர்வாணமாக இருக்கிறது, உடலின் பல பாகங்களில் காயம் ஏற்பட்டிருக்கிறது, எனவே இது கொலையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு காவல்துறை வராங்க. அதன் பிறகு யார் அவங்க அப்படிங்கிறதையும் விசாரிக்க தொடங்குறாங்க. அந்த மருத்துவமனையில செஸ்ட் மெடிசன் டிபார்ட்மெண்ட்ல ஒரு ட்ரெயினி டாக்டரா இருக்காங்க. 2ஆம் ஆண்டு படிச்சிட்டு இருக்காங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு இரவு ஒரு 2 மணி அளவுக்கு தன்னுடைய வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு தன்னுடைய நண்பர்களோடு இரவு உணவை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு போறாங்க. அங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சரியான இடம் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு செமினார் ஹால்ல போயிட்டு அவங்க ஓய்வு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நண்பர்கள் அங்க இருந்து போயிடுறாங்க. காலையில ஒரு 6 மணி அளவுல தான் இந்த பெண் உயிரிழந்திருக்கக்கூடிய விஷயம் வெளியில தெரிய வருது. அதுக்கப்புறமா காவல்துறை வந்து விசாரிக்கிறாங்க. விசாரணையில என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த மருத்துவமனைக்கு தொடர்பு இல்லாத ஒரு நபர் வந்து அங்க அடிக்கடி வந்து போயிருக்காரு. எல்லார்ட்டையும் பேசுறாரு. சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கும்போது எல்லாருக்குமே இவனை பார்த்திருக்கேங்க, இவன் இங்கதாங்க சுத்திட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்றாங்க. அவன் யாருன்னு விசாரிக்கும் போது அவனுடைய பேர் சஞ்சய் ராய். அவன் காவல்துறையில வாலண்டியரா இருக்கக்கூடிய ஒரு நபர். இங்க நம்ம ஊர்ல எல்லாம் ஊர்காவல் படை, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி காவல்துறைக்கு வெளியே இருந்து காவல்துறைக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு வாலண்டியர் மாதிரி இருந்திருக்கிற நபர். அவன் தன்னுடைய அடையாளத்தை பயன்படுத்தி இந்த மருத்துவமனைக்கு அடிக்கடி வர்றது, அங்க வரக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு எல்லாம் வந்து ஏதாவது பெட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும், இல்ல வேற ஏதாவது உதவிகள் வேணும்னா அவங்க கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு அவங்களுக்கு அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுன்னு சொல்லி எப்பவுமே அந்த மருத்துவமனையை சுத்தி வரக்கூடிய ஒரு நபர். அவனுக்கு போலீஸோடு இருந்த நெருக்கத்தை பயன்படுத்தி பல தவறான விஷயங்களை ஈடுபட்டிருக்கான் அப்படிங்கிறதையும் இப்ப சொல்றாங்க. அவன் தான் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பார்க்கும்போது அந்த குறிப்பிட்ட செமினார் ஹாலுக்குள்ள போயிட்டு வர்றது, அந்த ஹாஸ்பிட்டல்ல சந்தேகத்துக்கு இடமான வந்தது அப்படிங்கிற எல்லா விஷயமுமே தெரிய வருது. இறுதியா இவன் தான் அந்த குற்றவாளிங்கிறத காவல்துறை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, சஞ்சய் ராய் உள்ள வரும்போது ப்ளூடூத் ஹெட்செட்டோட வந்திருக்கான். ஆனா வெளியில போகும்போது அந்த ஹெட்செட் அவங்க கிட்ட இல்ல. பயிற்சி மருத்துவர் கொலை செய்யப்பட்டு கிடந்த அந்த இடத்துல அவனுடைய ப்ளூடூத்தோடைய பாகங்கள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் விசாரிச்சு அவனை பிடிச்சி விசாரிக்கும் போது அவன் கிட்டத்தட்ட அவன் தான் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி காவல்துறைக்கு ஒரு தகவல் தெரிய வருது. அதன் பிறகு அவனை ஜுடிஷியல் கஸ்டடியில இப்போ வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் இந்த பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வருது. அந்த ரிப்போர்ட்ல சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நெஞ்ச பதற வைக்குது. எல்லாருமே வந்து இதை கேட்கும் போது நிச்சயமா ஒரு கண்ணீர் சிந்தக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கும். அந்த அளவுக்கு மோசமான முறையில அவங்க படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸ்ல வந்து ப்ளீடிங் இருக்கிறதாகவும், அவங்களுடைய உடலின் பல பாகங்கள்ல காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்றாங்க. அவங்களுடைய கண்ணு, வாய், முகம் இப்படி எல்லா இடங்கள்லயுமே வந்து ரத்த காயம் இருக்கு அப்படிங்கிறது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெரிய வந்திருக்கு. அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணும் போதுமே வந்து அது சரியான முறையில நடத்தப்படணும் அப்படிங்கிறதுனால 2 லேடி விட்னஸ், அதே நேரத்துல இறந்த பெண் மருத்துவரினுடைய தாயார், இவங்க எல்லாரும் முன்னிலையிலுமே போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க. நினைச்சு பாருங்க, அது எவ்வளவு கொடூரமா இருக்கும். ஒரு பெத்த தாய் வந்து அவங்களுடைய மகளுடைய போஸ்ட்மார்ட்டம் பாக்குறது அப்படிங்கிறது வாழ்க்கையிலே யாருக்குமே நடக்கக்கூடாத ஒரு கொடூரம். அதை அவங்க பார்த்திருக்காங்க. இது ஆன் கேம்ல தான் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து அவ்வளவு கோபமும் இந்த சொசைட்டி மேல வெறுப்பும் வரும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் இது. இதே நேரத்துல அந்த சஞ்சய் ராய் அப்படிங்கிறவன் எவ்வளவு மோசமானவனா இருந்திருக்கான் அப்படின்னு அவனை நேர்ல பார்த்தவங்க, அவன் எங்க தங்கியிருக்கானோ அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் அவனுடைய மாமியார் ஒருத்தவங்களே பேட்டி கொடுத்திருக்காங்க. அவனுடைய திருமண வாழ்க்கையிலே அவன் எவ்வளவு மோசமா நடந்துகிட்டான், அவனுடைய மனைவி மீது எந்த மாதிரி கொடூரமா நடந்துகிட்டான் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு நபர் எப்படி காவல்துறையோட நெருக்கமா இருந்தான், மருத்துவமனைக்குள்ள எப்படி அவ்வளவு ஈஸியா போயிட்டு வந்தான் அப்படிங்கிற கேள்விகள் எல்லோர் முன்னாலும் வைக்கப்படுது. அவன் ஒரு ட்ரெயின்டு பாக்ஸர் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. போலீஸோட இருக்கக்கூடிய நெருக்கத்தை வந்து எல்லா இடத்துலயுமே வெளிப்படுத்தியிருக்கான். எந்த அளவுக்கெல்லாம் வந்து அவன் இதுல பலனடைய முடியுமோ அந்த அளவுக்கு பலனடைஞ்சிருக்கான். இந்த விஷயம் வந்து சிபிஐக்கு மாற்றப்படும் ஏற்கனவே அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் mamata banerjee சொல்லியிருந்தாங்க. இப்போ கொல்கத்தா ஹைகோர்ட் வந்து அந்த கேஸை சிபிஐ வசம் ஒப்படைத்திருக்கிறார்கள். mamata banerjee என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விஷயத்துல உடனடியாக கேபிட்டல் பனிஷ்மெண்ட் இவனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறதையும் அவங்க வலியுறுத்தி இருக்காங்க. அதே நேரத்துல இந்த மருத்துவமனையில இருந்த அதிகாரிகள், பிரின்சிபல், ஹெச்ஓடி இவங்க எல்லாரையுமே வந்து பணியிட மாற்றம் செஞ்சிருக்காங்க. இது கொல்கத்தா ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இங்க வந்து ஒரு பிரச்சனைன்னு சொல்லி தான் இந்த பிரின்சிபலை வேற ஒரு இடத்துக்கு மாத்துறீங்க, அங்க போய் அவர் தப்பு பண்ண மாட்டாருன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் வேற இடத்துக்கு பணியிட மாற்றம் செய்யப்படுவதை விட அவங்க எல்லாம் சஸ்பென்ஷன் பண்ணணும், வீட்டுல உட்கார வைங்க அவங்கள அப்படிங்கிற அளவுக்கு காட்டமான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. சிபிஐயோட விசாரணை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இந்த சூழல்ல தான் நேற்று இரவு திடீர்னு ஒரு கும்பல் அந்த மருத்துவமனைக்கு வருது. அங்க தொடர்ந்து மருத்துவர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அது அமைதி வழியிலான போராட்டம். இறந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதும் உண்மையான குற்றவாளி கைது செய்யப்படணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. மருத்துவ பணியாளர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும், பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும்னு சொல்லி அமைதியான முறையில ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல திடீர்னு ஒரு கும்பல் அங்க வந்து மருத்துவமனைக்குள்ள புகுந்து அங்க இருக்கக்கூடிய பல விஷயங்களை அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. இதுல வந்து எத்தனை பேருக்கு காயம் ஏற்பட்டது, என்ன ஆகுது அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய யாருக்குமே புரியல. எல்லாருமே இவங்களை பார்த்ததும் பயந்து ஓடி இருக்காங்க. இன்னைக்கு காலையில காவல்துறையை சேர்ந்தவர்கள் அங்க நேரடியா போய் விசிட் பண்ணிருக்காங்க. விசிட் பண்ணி என்ன ஆச்சு, யார் அங்க வந்தது அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆளும் கட்சியான திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த எம்பி அபிஷேக் பானர்ஜியும் அந்த இடத்துக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காரு. சம்பந்தப்பட்டவர்களை 24 மணி நேரத்துக்குள்ள நாங்க கைது செய்வோம் அப்படிங்கிறதையும் உறுதி கொடுத்திருக்காரு. அதே நேரத்தில் இது ஒரு அரசியல் பிரச்சனையாகவும் அங்க மாறி இருக்கு. மேற்கு வங்க மாநிலத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் சுவேந்து அதிகாரி, பாஜகவை சேர்ந்தவர், அவர் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் மேலேயே குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இந்த வன்முறைக்கு அவங்க தான் காரணம்னு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இப்படி ஒரு பக்கம் அரசியல் ரீதியாக ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. அதே நேரத்துல மேற்கு வங்கம் மட்டும் இல்லாம பல மாநிலங்களிலும் இந்த விவகாரம் தொடர்பான போராட்டங்கள் நடக்குது. பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும், மருத்துவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும்னு அமைதியான வழியில போராட்டங்கள் நடத்துனாங்க. சில இடங்கள்ல இந்த வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்ட பிறகு போராட்டங்கள் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. ஆனால் குற்றவாளி என்பவர் யாரு? இந்த ஒருத்த மட்டும் தான் குற்றவாளியா? இதுல சம்பந்தப்பட்ட வேற யாரையாவது காவல்துறை வந்து பாதுகாக்க பாக்குதா அப்படிங்கிற கேள்வியில தான் அங்க இருக்கிறவங்க முன்வைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அதுக்கு காவல்துறை அதிகாரி தெளிவான ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. நாங்க யாரையும் பாதுகாக்க பார்க்கல, இது வரைக்கும் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில ஒருத்தரை கைது பண்ணியிருக்கோம், மேலும் கிடைக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே நாங்க சிபிஐ கிட்ட ஷேர் பண்ணுவோம். ஏன்னா இப்போ இந்த வழக்கு சிபிஐ வசம் போயிருக்கிறது. விசாரணை என்பது முழுக்க முழுக்க அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. எனவே எல்லாருமே என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதை வெறும் செய்தியா கேட்டு கடந்து போயிடாம இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும். இனிமேல் இன்னொரு பெண் இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடாது. யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாரையும் சட்டத்தின் முன் நிறுத்தி கடுமையான தண்டனை வாங்கி தரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க.